ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உண்மையுள்ளவர்களாய் இருங்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். டெய்லர் ஸ்மித் என்ற பிஷப் ஒருமுறை கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் கண்ட ஒரு நிகழ்ச்சி அவரை மிகவும் சிந்திக்க வைத்தது. உண்மையாய் இருப்பதின் அவசியத்தை அவருக்கு மிகவும் ஆழமாக உணர்த்தியது. அவர் பயணம் செய்து வந்த கப்பலானது ஏடன் என்னும் தீவில் வந்து நின்றபோது அங்குள்ள படிப்பறிவற்ற ஜனங்கள் ஏதோ சில பொருட்களை விற்று கொண்டிருந்தார்கள். இங்கிலாந்து நாட்டின் போர் வீரன் ஒருவன் ஒரு மனிதனிடம் ஒரு பொருளை வாங்கிவிட்டு பணம் கொடுத்தான். ஆங்கில நாட்டு பவுண்டை குறித்து சரியான அறிவில்லாத அந்த மனிதன் அவனிடம் அதிகமான பணத்தை திரும்ப கொடுத்துவிட்டு சென்றான். அதை கவனித்த போர் வீரன் மீண்டும் அந்த மனிதனை அழைத்து அதிகமாக கொடுக்கப்பட்ட பணத்தை திரும்ப கொடுத்து அனுப்பினான். அந்த தீவு மனிதன் இதை புரிந்து கொள்ளாமல் இங்கிலாந்து போர் வீரனுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது என்று நினைத்து இன்னும் அதிகமான நாணயங்களை கொடுத்தான். அந்த அதிக பணத்தை அந்த போர் வீரன் மீண்டும் தீவுவாசியிடம் திரும்ப கொடுத்தான். இதை கண்ட இன்னொரு போர் வீரன் முதல் வீரனை பார்த்து, முட்டாள், ஏன் அதை திரும்ப கொடுத்து அனுப்பினாய்? அவன்தான் உன்னிடம் அந்த பணத்தை கொடுத்து விட்டானே என்று கூறினான். உடனே அந்த முதல் போர் வீரன், நீ என்னை முட்டாள் என்று நினைத்தாலும் பரவாயில்லை, ஒரு சில செம்பு நாணயங்களுக்காக என்னையும் என் ஆண்டவரையும் நான் விற்க தயாராக இல்லை என்று கூறினான். யோசேப்பு தன் எஜமானனுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ நீ என் ஆண்டவனுடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னைத் தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலைக்கு வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். வாங்கவும் விற்கவும் முடியாத மனிதர்களே இந்த உலகின் மிக முக்கியமான தேவை. உண்மைக்காக தலை நிமிர்ந்து நிற்கும் இந்த மனிதர்களுக்காக உலகம் ஏங்கி நிற்கிறது என்று எலன் ஒயிட் அம்மையார் கூறுகின்றார். நஷ்டம் வந்தாலும் உண்மையை மட்டுமே பிடித்து நிற்க நீங்கள் இந்த நாள் காலையில் உங்களை ஒப்பு கொடுக்கின்றீர்களா? இந்த குணத்தை உலகம் உங்களிடம் பார்க்கட்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.